காஷ்மீர் ஹனி வாங்க இனி காஷ்மீர் போகணுமா? இல்ல, அதான் நம்ம லைன் காஷ்மீர் ஹனி இருக்கே. அசல் தேன் அசந்தேன்.
லட்டு விவகாரத்தில் தான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருந்ததால் ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணிடம் மன்னிப்பு கேட்பதாக நடிகர் கார்த்தி தெரிவித்துள்ளார். பிரேம்குமார் இயக்கத்தில் நடிகர் கார்த்தி, ஸ்ரீதிவ்யா, ராஜ்கிரண் உள்ளிட்டோர் நடிப்பில் மெய்யழகன் திரைப்படம் தயாராகியுள்ளது. இப்படத்தின் தெலுங்கு புரமோஷன் நிகழ்வு ஹைதராபாத்தில் நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் நடிகர் கார்த்தியிடம் தொகுப்பாளர் லட்டு வேண்டுமா என கேட்டார். அதற்கு கார்த்தி இங்கு லட்டு குறித்து பேச வேண்டாம் என்றும் லட்டு வேண்டாம் தவிர்த்து விடுவோம் என்றும் பதிலளித்தார். இதனை கேட்ட அனைவரும் சிரித்தனர். இதனை அடுத்து ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது சினிமா நிகழ்வில் லட்டுவை கிண்டல் அடிப்பீர்களா என கேள்வி எழுப்பினார். மேலும் சனாதன தர்மம் என வரும்போது பேசும் வார்த்தையை 100 முறை யோசித்து பேச வேண்டும் என தெரிவித்தார். இந்த சூழலில் நடிகர் கார்த்தி தனது எக்ஸ் தள பக்கத்தில் இதற்கு மன்னிப்பு கோரியுள்ளார். அதில் பவன் கல்யாண் மீது மிகுந்த மதிப்பு வைத்திருப்பதாகவும் தான் பேசியது ஏதாவது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருந்தால் அதற்காக மன்னிப்பு கோருவதாகவும் தெரிவித்தார். வெங்கடேஸ்வரரின் பக்தனாக பண்பாட்டின் மீது எப்போதும் பிடிப்புடன் இருப்பதாகவும் நடிகர் கார்த்தி தெரிவித்துள்ளார்.